வணக்கம். இன்னைக்கு sangadaharachathurti என்ன, சதுர்த்தினா என்ன? நிறைய பேருக்கு இது ரெண்டும் ஒன்று நினச்சிட்டு இருக்காங்க. chathurthi, sangadaharachathurti. சங்கடகர சதுர்த்தியில் வழிபட்டால் என்னென்ன சங்கடங்கள் நீங்கும் என்பதையும் பார்ப்போம். சதுர்த்தியில் வழிபட்டால் நமக்கு என்னென்ன பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு கொள்ளலாம் என்பதையும் பார்ப்போம். இது எப்படி வழிபட போகிறோம் என்ற முறையை நாம் இப்போ தெரிந்து கொண்டோம் என்றால் வாழ்க்கையில் எல்லா விதமான செல்வங்களையும் நாம் பெற்றுவிடலாம். விநாயகனை நாம் வழிபடுகின்ற முறை ரொம்ப எளிமையான தெய்வம் விநாயகர் பெருமான். எதை கொடுத்தாலும் வாங்கிக் கொள்ளக்கூடிய விநாயகர் பெருமான். விநாயகர் பெருமானுக்காக நம்ம பெரிதாக நம்ம எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு காகிதத்தை பூவாக செய்து போட்டாலும் விநாயகன் ஏற்றுக்கொள்வான். அருகம்பூவை நாம் எடுத்துக்கொண்டு சென்று சென்றாலும் அதையும் ஏற்றுக்கொள்வான். அதனால் அருகம்புல்லை கொடுத்து அவருடைய ஆசையை பெற வேண்டிய முறையை நாம் இன்று தெரிந்து கொள்வோம். இந்த சங்கடகர சதுர்த்தி, சங்கட சதுர்த்தியை எப்படி வழிபடுவோம் என்பதை பார்க்கலாம். இந்த சங்கடகர சதுர்த்தியை நாம் வழிபட்டால் நம் சங்கடங்கள் அனைத்தும் விலகிவிடும். என்ன இது, சங்கட சதுர்த்தி வழிபட்டால் நம் சங்கடங்கள்லாம் விலகிவிடுமா என்று நீங்கள் கேட்கலாம் அல்லவா? இன்றைக்கி நிறைய பேருக்கு மனக்கவலை, ஏதோ ஒரு பிரச்சனைக்காக ஓடிக்கிட்டே இருக்கும். எங்கே ஓடுறோம்னு தெரியல, ஆனால் கவலை இருந்துகிட்டே இருக்குது. ஏதோ ஒரு கவலை மனசுக்குள்ளே ஆழமாக இருந்துகிட்டே இருக்குது. அதுக்கு வழி என்ன தெரியல. இந்த sangadaharachathurti என்றால் வழிபட்டோம் என்றால் இந்த சங்கடம் நீங்கிவிடும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேருக்கு சந்திராஷ்டமம்னாவே பயம். பல கிலோமீட்டர் ஓடிடுவான். ஒருத்தன் வாயை முடிப்பான், பேசுறதுக்கு பயம், அடுத்தவங்ககிட்ட போயிட்டு இன்றைக்கி போனால் பிரச்சனை வந்துடுமோ அப்படிலாம் நினச்சிட்டே இருப்பான். அதெல்லாம் நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா சங்கடகரத்தில் போய் விநாயகரை வழிபட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம சங்கடங்கள் அனைத்தும் வெகு தூரமாக ஓடிவிடும் அப்படின்னு ஒரு முறையே இருக்குது. ஏன்னா விநாயகர் பெருமான் சந்திரக சதுர்த்தி அன்று தான் சந்திரனுடைய அந்த பாவத்தை போக்கிய நாள். சந்திரனுடைய பாவமே போகிய நாள் என்றால் நமக்குடைய பாவங்கள் போகாதா? அது எப்படி வழிபட வேண்டும்? ஒன்றுமே இல்லை. சங்கடா சதுர்த்தி அன்றைக்கி போய் விநாயகர் கோவிலில் சங்கடா சதுர்த்தி தேய்பிறையில் வரும், chathurthi வளர்பிறையில் வரும். இதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சதுர்த்தினா என்ன, சங்கடகர சதுர்த்தினா என்ன? சங்கட சதுர்த்தி தேய்பிறையில் வரக்கூடியது, chathurthi வளர்பிறையில் வரக்கூடியது. சங்கட சதுர்த்தியில் சேர்ந்தால் என்னென்ன பிரச்சனைகள் தெரியும்னா, மன அழுத்தங்கள் குறையும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். இதை எப்படி செய்யணும் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல சங்கட சதுர்த்தி அன்னைக்கு நம்ம ஆலயத்தில் சாயந்தரம் 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே எந்த விநாயகர் கோயிலாக இருந்தாலும் நீங்கள் அங்கே போய் அந்த அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு அபிஷேகத்துக்கு உரிய உங்களால் முடிந்தது ஒரு சிறிதளவு பால், இந்த அருகம்புல், என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுத்து சுவாமியுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு வாங்க. இன்னொன்று, வேலை, எனக்கு வேலை சொன்னேன்னா வேலையை எப்படி கேட்டோம்னா, பால்கோவா நல்ல தரமான பால்கோவா வாங்கிட்டு போய் 50 கிராமோ 100 கிராமோ இதை நீங்கள் 7 சங்கடகசி கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வேலை அமைந்துவிடும், திருமண தடை நீங்கிவிடும். இதை எப்படி செய்யணும்னா, நீங்கள் ஏதோ உங்களால் முடிஞ்சது 50 கிராமோ 100 கிராமோ அதை வாங்கிட்டு போய் விநாயகர் இடத்துல கொடுத்துட்டு நீங்கள் வழிபட்டு வாங்க. ரொம்ப சீக்கிரமாக அந்த இனிப்பான செய்தி உங்களை வந்து சேரும். இது சங்கடஹர சதுர்த்தியுடைய முறைப்பாடு. சதுர்த்தியில் போய் நம்ம எப்படி வழிபடணும்? சதுர்த்தி என்பது காலம்பர வரும், அது வளர்பிறையில், இது தேய்பிறையில். சங்கடஹர சதுர்த்தி தேய்பிறை, சதுர்த்தி வளர்பிறை. சதுர்த்தி என்று நம்ம வழிபட்டால் என்ன பலன்? நிறைய பேருக்கு சனி பகவான் பயம். சனி பகவான்னா ஐயோ அசம சனி கண்ட சனி என்று பயம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னு சொன்னால் சதுர்த்தி நீங்கள் வழிபட்டோம்னு வச்சுங்களேன், நமக்கு சனி பகவானுடைய பிரச்சனையிலிருந்து விடுபட்டுடலாம். எப்படி விடுபடலாம்? அவ்வளோதான், சின்ன விஷயந்தான், ஒன்றுமே இல்லை. உங்கள் வீட்டில் ஒரு 11 கொழுக்கட்டை எள்ளுனால் செய்யப்பட்ட கொழுக்கட்டங்களை செஞ்சு சதுர்த்தி அன்னைக்கு காலம்பர 6 மணிக்குள்ளே எடுத்துகிட்டு போய் 11, 21, 51 உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த கொழுக்கட்டையை செய்துட்டு போய் விநாயகர் அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு பூஜையில் கலந்துக்கிட்டு இந்த பிரசாதத்தை நெய்வேத்தியமாக கொடுத்து படைத்து வரவர்களுக்கு அங்கேயே கொடுத்துட்டுங்க. இந்த பணம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வரக்கூடாது, அந்த கொழுக்கட்டையை அங்கேயே கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் செஞ்சுட்டு போன 11ஐயும் 21ஐயும் 51ஐயும் அங்கேயே கொடுத்துட்டு வந்தால் சனி பகவானுடைய பயத்திலிருந்து நீங்கள் விடுபட்டுடலாம். இப்போ தான் சனி பகவான் அடுத்த ராசிக்கு போயிருக்கார், அதை பற்றி நீங்கள் பயத்தையே தூக்கி போடலாம். ஏன்னா சதுர்த்தி வழிபட்டால் சங்கடம் அனைத்தும் நீங்கும். சதுர்த்திக்கு எப்படி வழிபட வேண்டும், சங்கட சதுர்த்திக்கு எப்படி வழிபட வேண்டும் என்பதை பார்த்தோம். உங்கள் வாழ்க்கையில் எல்லாவித ஏற்றத்தையும் அந்த விநாயகர் பகவான் தந்தருவார் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வணக்கம்.